ஓம் சக்தி.
தெய்வம் உண்டா என்று ஏளனம் செய்தவர்கள் கூட இப்போது தெய்வம் இருக்குமா என்று நினைத்து பார்க்கிறார்கள். ஐம்பூதங்களை பற்றி சொல்லிய போதெல்லாம் ஏளனம் செய்தார்கள். இயற்கையை வெல்ல முடியாது என்பது இப்போது புரிகிறதா? பஞ்சபூதங்களுக்கு தேய்மானம் கிடையாது. ஆனால் பஞ்சமா பாதகங்கள் செய்பவர்களுக்கு தீமை உண்டு. செடி நட்டவனுக்கு தண்ணீர் ஊற்றும் பொறுப்பு இருப்பது போல உங்களை படைத்தவனுக்கும் காக்கும் பொறுப்பு உண்டு. மனமும் நாளடைவில் பதப்படுத்தினால்தான் நல்ல முறையில் செயல்பட முடியும். மனித மனம் உள்ளே ஒன்று பேசும், வெளியே ஒன்று பேசும். எவரையும் யாராலும் திருத்த முடியாது. கையிலும் அடக்க முடிந்த அளவுக்குத்தான் அடக்க முடியும். எது எப்படி ஆயினும் நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும். பாவம் செய்பவனுக்கும் வாழ்க்கை ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. துடுப்பு இல்லாமல் நடுக்கடலில் தத்தளிப்பவனுக்குத்தான் உயிரின் அருமை தெரியும். செய்த பாவங்கள் முழுதாக முடியவில்லை. என்னை முழுமையாக நம்பி சரணடைந்தவர்களை நான் உடனிருந்து அவனை கேட்காமலேயே காப்பாற்றுவேன். எவ்வளவு பெரிய கல் போன்ற சுமையை நீ சுமந்து வந்தாலும் அதன் கஷ்டம் உனக்கு தெரியாதவாறு குறைத்து தருகிறேன். அம்மா என்று பய பக்தியோடு நீ என்னை அணுகும் போது காப்பாற்றப்படுகிறாய். அம்மாவின் துணை எப்போதும் இருக்கிறது என்ற எண்ணம் இருந்தால் எந்த வினையும் அணுகாது. நாம் கடந்த பிறவிகளில் செய்த பாவங்களின் பலன்கள் நம்மை துன்புறுத்தினாலும் இந்த பிறவியிலாவது கரையேற வழி தேட வேண்டும். இந்த நுட்பமான ஆன்மீக உண்மைகளை எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து கரையேற்ற குரு ஒருவர் தேவை. தெய்வத்தை நமக்கு காட்டிக் கொடுப்பவர் குரு. நம்மை கடவுளிடம் கொண்டு போய் சேர்க்கும் சக்தி பெற்றவர் குரு. நாம் பரிசுத்தமான ஆன்மாக்களாக மாறினால் மட்டுமே மோட்சம் பெற முடியும். அப்படி பரிசுத்தமாகாத நம்மை சுத்தப்படுத்துபவர் ஆன்மீக குரு. அதனால் தான் குரு மூலமாக ஞானம் பெற்று பரிசுத்தம் அடைந்து அதன் பிறகு என்னிடம் வா என்று ஆதிபராசக்தி ஆன்மீக உலகில் ஒரு சட்டம் போட்டு வைத்திருக்கிறாள். குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை என்று நம் அன்னை ஆதிபராசக்தியே அருள்வாக்கு சொல்லி காட்டியிருக்கிறாள். கடவுளுக்கும் நமக்கும் ஆழமாக இருப்பவர் குரு. தெய்வமே குருவாக நம்மிடம் வந்திருப்பது நம் அதிர்ஷ்டம். நம் இஷ்ட தெய்வமே குரு வடிவாக வந்திருக்கிறது என்ற நம்பிக்கை ஒருவனுக்கு வர வேண்டும். குருவையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரித்து பார்க்க கூடாது. அப்படி பார்ப்பவனுக்கு எளிதில் முக்தி கிடைக்காது. பல பிறவிகள் எடுத்து அலைய வேண்டியதுதான். ஆன்மீக உலகில் உள்ள ரகசிய உண்மை இது.
குருவின் திருவடிகளை உறுதியாக பற்றி கொண்டால் சகலமும் கிடைக்கும். காரணம், குருவின் திருவடி சிறப்பு அத்தகையது. அனுபவங்கள் இல்லாமல் அறிவின் மூலமே தெய்வத்தை கண்டு கொள்ளும்படி போதிப்பதுதான் இந்து மத தத்துவம். பொறாமை, கோபம் எல்லாமே ஆசை பெற்றெடுத்த குழந்தைகள் தான். ஆழமுள்ள கிணற்றின் விளிம்பில் நிற்பவன் அதனுள் விழுந்து விடாமல் எப்போதும் ஜாக்கிரதையாக இருப்பதைப் போல உலக வாழ்க்கையை மேற்கொண்டவன் ஆசா பாசங்களில் அமிழ்ந்து விடாமல் இருக்க வேண்டும். அடக்கி ஆளாத மனம் எண்ணங்களில் ஓடுகிறது. விவேகம் என்ற அங்குசத்தால் அது வீழ்த்தப்பட்டதும் சாந்தமாகி விடுகிறது. ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு. இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை. உன் வாழ்க்கை பூஜ்ஜியத்திலேயே ஆரம்பமாகிறது. அதற்கு முன்பக்கம் நம்பர் விழுந்தால் இறைவனின் பரிசு, பின்பக்கம் விழுந்தால் அவனது சோதனை. ஒருவன் செய்த எந்த பாவமும் அவன் தலையைச் சுற்றி ஆயுட்காலத்திலேயே அவனை தண்டித்து விட்டுதான் விலகி இருக்கிறது. இந்து மதம் பிற மதங்களை வெறுப்பதில்லை. சொல்ல போனால் எல்லா மதங்களையும் தன்னோடு சமமாக கருதுகிறது. மத துவேஷம் எந்த காலத்திலும் இந்துக்களால் ஆரம்பிக்கப்பட்டதில்லை. நிலத்தை பங்கு போட்டுக் கொள்வது போல் வானத்தை பங்கு போட முடிவதில்லை. நிலம் என்பது மதம், வானம் என்பது பரம்பொருள் என்கிறார் பரமஹம்சர். வீட்டின் உச்சி முகட்டுக்கு போக ஏணி, மூங்கில் படி, கயிறு இவற்றில் ஏதேனும் ஒன்றின் உதவியை கொண்டு ஏறலாம். அதுபோல பரம்பொருளை அடைவதற்கு வேறு வேறு மார்க்கங்கள் உண்டு. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மதமும் அப்படிப்பட்ட மார்க்கங்களில் ஒன்றைத்தான் காட்டுகிறது. ஓம் சக்தி. வாழ்க்கையில் இம்மியளவு ஆன்மீகத்தை விட்டு அகன்றாலும் சறுக்கி விடுவாய், அடிமட்டத்திற்கு வந்து விடுவாய் என்பதை புரிந்து கொண்டு ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துக்கொள். மதிப்பிற்காகவும் கௌரவத்திற்காகவும் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொண்டு ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்பினால் பின்னால் மதி இழந்து மதிப்பும் இழந்து அல்லல் பட நேரும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.
Om Sakthi.